வடமராட்சி கிழக்கில் உள்ள பெரும்பாலான கோயில்களுக்கு, சைவ கோயில்களுக்கு அதிகளவிலான நிதியை திரு சுமந்திரன் அவர்கள் ஒதுக்கியிருக்கிறார். ஆனா எந்த கோயிலுக்கு எவ்வளவு ஒதுக்கிட்டாலும் தெரியாது. ஆனால் நாங்கள் ஒதுக்கி போட்டு இந்தந்த கோயிலுக்கு ஒதுக்கி கொடுத்தா எங்களுக்கு சைன் பண்ணி தருவோம். நாங்கள் ஏது கொடுக்கிறோம் சொன்னால், எங்களை பொறுத்தவரை எங்களுடைய இனத்தின் விடுதலைக்கான ஒற்றுமை என்பது மதம் சாதி ரீதியாக நீங்கள் பிரிந்து விடாது, ஒற்றுமையாக தமிழர்கள் என்ற எண்ணத்தை நாங்கள் வாழ்கின்ற பொழுதுதான், எங்களது ஒற்றுமையை வலியுறுத்துகின்ற பொழுதுதான் எங்களுக்கான இன விடுதலைக்கான சாத்தியப்பாடு இருக்கின்றன. நான் இந்த இடத்திலே சிவசேனை அமைப்புடைய தலைவர் சத்யானந்தம் ஐயா ஒரு செய்தியை சொல்ல கொண்டேன். உங்களுடைய முகவர்களை திருப்திப்படுத்துவதற்காக எங்களுடைய மக்களை அல்ல எங்களுடைய தலைவர்களை மத ரீதியாகவோ சாதி ரீதியாகவோ பிரித்து கருத்துக்களை தெரிவிப்பதை நிறுத்த வேண்டும். எங்களை பொறுத்தவரையில் எங்களோட நாங்கள் தமிழர்கள், அது மட்டும்தான் எங்களுடைய பார்வையில் இருக்கிறது. அர்ஜுனன் அம்பு விழுந்த பொழுது கிருஷ்ணன் கருத்து மட்டும் தெரிகின்ற மாதிரி எங்களுடைய இலக்கு வரை நாங்கள் தமிழர்கள். எங்களிடம் சாதி ரீதியாக மத ரீதியாக நாங்கள் வேறுபடவில்லை. ஒவ்வொருவர் ஒரு மதத்தை நாங்கள் பின்பற்றலாம். ஆனால் எங்களுடைய நோக்கம் தமிழர்கள் என்ற ஒற்றை சொல்லுடன் தான் தமிழரசு கட்சி இதுவரை காலம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. தமிழரசு கட்சி தலைவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனினும் அந்த ஒற்றை சொல்லுடன் நாங்கள் பயணிப்போம். ஆகவே தயவு செய்து எங்களை பலவீனப்படுத்துவதாக இருந்து அல்லது தமிழரசு கட்சியை உடைக்க வேண்டும் என்ற சிந்தனையுடன் யாராவது எரிந்த காலத்துக்குள்ள வேற எதுவும் சொல்லுங்க. ஆனால் தமிழரசு கட்சியை நோக்கி மத ரீதியாகவோ சாதி ரீதியாக பிரிவினைகளை உருவாக்கக்கூடிய வகையில் கருத்துக்களை தெரிவிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறான கருத்துக்களால் தமிழரசு கட்சி பாதிக்கப்படாட்டிலும் நிச்சயமாக மக்களுடைய மனங்களிலே பல சிந்தனை மாற்றம் உருவாகலாம். பொய்யான தகவலை நடத்துவதை சிவசேனா அமைப்புள்ள தலைவருக்கு நான் பகிரங்கமாக இந்த வேண்டுகோளை விடுகின்றேன். தயவு செய்து நீங்கள் சைவ சமயத்துக்குரிய சிவசேனா தலைவராக இருப்பது நாங்கள் வரவேற்கின்றோம். சைவ சமயத்தை பாதுகாப்பதற்காக நீங்கள் முன்னெடுத்த செயற்திட்டங்களை வரவேற்கின்றோம். அதற்காக நீங்கள் மத ரீதியாக இந்த மக்களை உடைக்க வேண்டாம் என்ற கோரிக்கை முன்வைத்து நான் நினைக்கின்றேன். பல சைவ கோயில்களுக்காக வழக்குகளை பேசுகின்றார். இன்றைக்கு திருச்செந்தூர் வழக்கு சைவ மதத்தவர்களும் கிறிஸ்தவ மதத்தவர்கள் வழக்காக காட்டப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், அந்த வழக்கு வைப்பதற்காக மன்னர் பிஷப் அவர்கள் அல்லது மன்னர்களுடைய பாதங்கள் அதற்கு எதிராக இருக்கின்ற பொழுது அந்த கிறிஸ்தவ மதத்துக்கு எதிராக சைவ மதத்துக்காக திருச்செந்தூருக்காக அந்த வழக்கை முன்னின்று நடத்தி அதற்காக இன்னும் வழக்கு பேசிக் கொண்டிருக்கிறார் திரு சுமந்திரன் அவர்கள். ஆகவே நாங்கள் மத ரீதியாக என்று சொன்னால் அதை போக நடந்திருக்கிறது. ஆகவே எதிர்கால காலங்களிலும் அவ்வாறு பிரிவினைவாதத்தை வளர்க்கக்கூடாது என்ற கோரிக்கை முன்வைத்து எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை நான் நினைத்துக் கொண்டு வரவில்லை. இது பேச வந்து அப்ப அந்த காசு கதை வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வந்தது. இப்படித்தான் இருக்கிறோம். நாங்கள் செய்கின்ற வேலை இந்த மதத்துக்கு செய்தோம், இதுக்கு செய்தோம் சொல்வதில்லை. இன்றைக்கு நாங்கள் வடமராட்சி கவலை. இந்த முறை டிசி ஒதுக்கீடு வருகின்ற நேரத்திலே எங்கள் வடமராட்சி கிழக்கு மக்களுக்கான ஒதுக்கீடு இல்லை. ஏனென்று சொன்னால் வடமராட்சி கிழக்குக்கான பிரதிநிதித்துவமாக திரு சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற காலத்தில் வருகின்ற நிதி ஒதுக்கீடுல பெரும்பாலான நிதி ஒதுக்கீடுகளை நாங்கள் வடமராட்சி கிழக்குக்காக ஒதுக்கி இருக்கின்றோம். அந்த சந்தர்ப்பம் வரவில்லை. இந்த தேர்தல் செயலாளர் வருகின்ற காசிலே வடமராட்சி கிழக்குக்கான காசு குறைவாக இருக்கின்றது. அது மிகவும் கவலையான விடயம். எங்களுடைய மக்கள் ஒற்றுமையாக எங்களை வாக்களித்திருந்தாலும் எங்களுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆனால் இனிவரும் காலங்களில் அவ்வாறான குறைகள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த முறை எங்களுடைய பிரதேச தலைவராக கூட கொடுத்து இந்த முறை நாங்கள் அந்த பிரதேச தலைவர் நியமித்த காரணம் பின்தங்கி இருக்கிற வடமராட்சி கிழக்கை முன்னேற்ற வேண்டும் என்ற சிந்தனைக்காகத்தான் கடந்த முறை அதிகமான நாங்கள் தேசிய தலைவராக நியமித்தாலும் இந்த முறை வடமராட்சி கிழக்கிலே அந்த தேசிய தலைவர் பதவியை கொடுத்ததற்கான பிரதான காரணம் எங்களுடைய இந்த கிராமங்கள் முன்னேற்றப்பட வேண்டும் என்பதற்காக அதை சுமந்திரன் அவர்கள் செய்திருந்தார்.